பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை கேட்கிற மக்கள் விடுதலை சமாதானத்தை பெறட்டும். என்னை மறைத்து நீர் பேசும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், ம், தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையை அடக்கி வாழ்வது. சரி, இன்னைக்கு நிறைய ஆவிக்குரிய பிள்ளைகள் கூட தங்களுடைய ஜெபத்தை தகாத விதமாக ஜெபிக்கிறாங்க. அப்போ இச்சையை அடக்கம் இல்லாதவர்கள் ஜெபிக்கிற ஜெபம் தகாத ஜெபம். இச்சை அடக்கம் உள்ளவர்கள் ஜெபிக்கிற ஜெபம் தகுந்த ஜெபம். ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் உங்களை நினைப்பூட்டி அடுத்த செய்தி போகலாம், வாசிக்கலாம். யாக்கோபு நிருபத்தில் எழுதுறாரு, சபையை பார்த்து எழுதுறாரு. ஒன்னுல வாசிக்கும் போது விபச்சாரரே விபச்சாரிகளேங்கிறார். ஆவிக்குரிய விபச்சாரம். அவர் சொல்றாரு, ஆசை இச்சைகளை நிறைவேற்ற நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் அந்த ஆசைப்பட்டேன், இதை ஆசைப்பட்டேன், இப்படி நிறைய பேருடைய வாழ்க்கையில் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான ஜெபம் பண்ணாதீங்க. வாசிப்போம்.
நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும்
நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும்
உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி
உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி
செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள்.
செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். உங்க விண்ணப்பங்களுக்கு ஏன் பதில் வரல? உங்க ஆசை இச்சைகளை நிறைவேற்ற ஜெபம் பண்றீங்க. அதுக்கு பேர் தான் தகாத ஜெபம். எல்லாருக்கும் உலகத்தில் எவ்வளவுதான் வீடு, நிலம், பொருள், குடும்பம், நல்ல மனைவி, பிள்ளைங்க இருந்தாலும் திருப்தி இல்லை. திருப்தி இல்லாதவன் ஜெபம் பண்ண போதுங்கிற மனசு இல்லாதவன் அவனோட வாக்குவாதம் கூட ஒரு பிரச்சனையில் வரும். தேவ பக்தியை ஒரு பிஸ்னஸாக நினைக்கிறது, ஆதாய தொழிலாக எண்ணுகிறது. இவங்களால தான் பிரச்சனையே வருது. வாக்குவாதங்கள், பிரச்சனை எங்கே வருது? அவர்கள் பிஸ்னஸாக நினைக்கிறாங்க தேவ பக்தியை. போதுங்கிற மனசு கிடையாது. எவ்வளவுதான் ஆண்டவர் நன்மையை கொடுத்தாலும் ஆசீர்வாதங்களை தந்தாலும் இன்னும் திருப்தி கிடையாது.
சாலமோனுக்கு ஆயிரம் திருமணம் பண்ணினாலும் அவருக்கு ஒரு திருப்தியற்ற ஒரு சாலமோனு நல்ல ஞானமுள்ள மனுஷன்தான், தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட மனிதன், சாட்சி பெற்ற மனிதன். அவன் வாழ்க்கையிலையும் அன்லிமிட்டாக போயிட்டார். நீங்கள் தேவ பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் ஆசைகளை இச்சைகளை நிறைவேற்றுகிறதுக்கு தான் ஜெபம். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நம்முடைய தேவைகளுக்காக ஜெபம் பண்றோம். ஆனால் பவுலுக்கு ஒரு ஆசை இருந்தது பாருங்க, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ள ஆசையாய். அவர் ஆசைப்படுறது எது தெரியுமா? அவர் நாமத்தின் நிமித்தம் பாடுபடவும், அவர் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்படவும், தூசிக்கப்படவும், அவமானப்படவும், எருசலேமில் நிறைவேற்ற வேண்டிய ஊழியத்தை நான் பிராணனை அருமையாக எண்ணலை, அதை குறித்து கவலைப்படலை நான். அவருடைய சுவிசேஷ வேலைக்காக என் பிராணனின் அருமையாக எண்ணாமல், அதை குறித்து கவலைப்படாமல், எப்படியாவது கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும்ங்கிற எண்ணத்தோடு இரவும் பகலும் கண் விழிப்போடு இந்த மூன்று வருஷ காலம் சொல்கிற ஆசியால் அந்த ஊழியங்களை நிறைவேற்றி சொல்கிறார். அந்த கிருபையுள்ள வசனத்துக்கு உங்களை ஒப்பு கொடுக்குறேன். நான் போன பிறகு ஓநாய்கள் வந்து சபைகளை தப்ப விடாத, ஆத்துமாக்களை தப்ப விடாத ஓநாய்கள் வந்து உங்களை சேதப்படுத்தி விடாதபடிக்கு அப்படிங்கிறார். எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருக்கிறார். தன்னை குறித்த ஒரு ஜெபமும் அவர் பண்ணலை. நாள்தோறும் அவருக்கு ஒரு கவலை இருந்தது. சபைகள் எல்லா சபைகளை குறித்து கவலை இருந்துச்சாம். ஒரு தேவ பிள்ளைகளை நீங்களும் நான் இந்த உலகத்தில் தேவன் ரட்சித்த நோக்கம், அவர் விருப்பம், அவர் திட்டம் எது மேலோங்கி நிற்குது? இந்த காலைல எந்திரிச்ச உடனே ஆயிரத்தெட்டு பிரச்சனை, நம்முடைய தேவையைத்தான் அவருக்கு ஜெபம் பண்றீங்க, விடிய விடிய கத்துறீங்க. சுயநலம், தன்னலம், ஆண்டவரை செல்ஃபுக்காக பயன்படுத்துறீங்க. செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இச்சை அடக்கம் உள்ளவனா வாழுன்னு நீங்க செல்ஃபா பயன்படுத்துறீங்க, கண்ட்ரோலுங்கிற வேடை விட்டுறீங்க. தேவ பிள்ளைகளே, இச்சை அடக்கம் உள்ளவர்களாக தேவனுக்கு உடைய தேவனுடைய சித்தம் என்னது என்று பகுத்தறியத்தக்க ஞானத்தை கேளுங்க. உங்களுடைய ஜெபங்கள்லாம் எப்படி இருக்குது? தகுந்த ஜெபமா இருக்குதா? ஞானம் உணர்வுள்ள இருதயம் வேணும்னு கேட்டார். லோ ஜனங்களை நடத்துவதற்கு சாலமோனுடைய விண்ணப்பம். எதையாவது அவர் சித்தத்தின்படி கேட்டால் அவர் செவி கொடுக்கிறாரு. ஒரு தைரியம். ரட்சிக்கப்பட்டு ஞான அபிஷேகம் பெற்று தேவன் உங்களை எவ்வளவு மேலான நிலைமையில வச்சிருக்கிறார். தினமும் அவர்கிட்ட வந்து வாங்கி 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 எல்லாம் நன்மை பெறணும்னு விரும்பி ஜெபம் பண்றீங்களே, என்றைக்காவது அவர் என்ன விரும்புகிறாரு, அவர் என்ன என்னை குறித்து நோக்கம் வச்சிருக்காரு அப்படி கேட்டீங்களா? தினமும் உங்க பிரச்சனையை தான் ஆண்டோட்ட திணிக்கிறீங்க. ஒரு பக்தர் பாடினது போல, என் தேவையை சொல்லி சொல்லி நான் துக்கப்படுத்த மாட்டேன். என் தேவையே நீங்கள் தானார். என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன். என் இதயமே நீங்கனார். அப்படி மாறுங்க தேவ பிள்ளைகளை. இந்த பூமியில தேவன் உலகத்தில் அழிஞ்சு போகிற நம்ம வாழ்க்கையை பாதாள வல்லமைக்கு தப்புவித்து பரலோக மேன்மையை கொடுத்துருக்கிறாரே. நமக்காக கல்வாரி சிலுவை தன் உயிரே தியாகம் பண்ணி கடைசி சொட்டு ரத்தம் தண்ணியெல்லாம் விட்டுட்டு நமக்காக மேலேருந்து கீழே வாங்கி நம்மளை மீட்டு மேலே கொண்டு போக தன்னையே கிரையம் செலுத்தினாரே. அவருக்காக ஒரு நாள் என்ன செய்தீங்கன்னு ஒரு கேள்வியை கேளுங்க. அதுதான் உண்மையாய் அவர் மேலே வைக்கிற அன்பு. உங்கள் ஜெபமெல்லாம் மாறட்டும், உங்கள் சுற்றியுள்ள மக்கள் ரட்சிக்கப்படட்டும். என் கூட இருக்கிறவன் ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் இருக்கிறானே, ஆண்டவரே ரட்சியம்பா. ஊர் கிராமம் அழியுது, ஜனம் அழியுது, நானிலந்தோறும் நானூறு கோடி நாசத்தின் விளைவு நாடி ஓடுகிறது. எதுக்கு நம்மளை கலங்கரை விளக்கம்? மலையில் இருக்கிற பட்டணம் பூமிக்கு உப்புன்னு சொன்னார். தெரிந்தெடுத்த நோக்கத்தை நிறைவேற்றுங்க. பவுலை போல ஒரு ஆசை வேணும். எதற்காக பிடிக்கப்பட்டோமோ அந்த ஆசை வேணும். மற்றதெல்லாம் அடக்கம் பண்ணிருங்க, இந்த ஆசையை மட்டும் வளர்த்துக்கங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.